ரோகிணியோட திருட்டுத்தனம் ஒன்று ஒன்றா வெளியில் வரது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்கள வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க.
இங்கே பாரு ரோகிணி, நீ பண்ணின தப்புக்கு தான் வந்து நான் இந்த மாதிரி நடந்துக்கிட்டேன். ஆனால் எல்லாரும் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு டைம் மட்டும் நான் உன்னை மன்னிச்சு விடுறேன். இதுக்கப்புறம் நீ எந்த விஷயத்தையும் என்கிட்ட மறைக்கக்கூடாது. அதே மாதிரி மற்றவங்களுக்கும் சொல்லிட்டேன், இந்த விஷயத்தை பற்றி யாரும் நீ வீட்டுக்குள்ளே பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு இந்த நாட்டாமையோட தீர்ப்பு வந்துட்டு எனக்கு சரியா படல, இதுக்கு வந்து நான் ஒரு சரியான தீர்ப்பு சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு நீ என்னடா சொல்ல போற அப்படிங்கவும், ஆமாம் நீங்கள் பாட்டுக்கு ஈஸியாக மன்னிச்சு விட்டுட்டீங்கன்னா எங்களுக்கு சேர வேண்டிய பணம் எப்படி வரும்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மனோஜ் வந்துட்டு என்னடா பணம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏண்டா நீ பாட்டுக்கு அப்பாவோட முப்பது லட்சத்தை தூக்கிட்டு ஓடி போய் இப்போ ஷோரூம் ஆரம்பிச்சிருக்க, அப்போ எனக்கும் ரவிக்கு சேர வேண்டிய இருபது லட்சத்தை யாருடா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டே அதான் நான் மாதம் மாதம் பணம் கொடுத்துட்டு இருக்கிறேன்லடா அப்படின்னு சொல்லவும், டே இத்தனை நாளாக வந்துட்டு அந்த உண்மை எங்களுக்கு தெரியாத இருந்தங்காட்டிக்கு நாங்களும் அதை நம்பிட்டு வாங்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ அப்பாவோட காசுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் எதுக்குடா நீ கொடுக்குற ஐம்பதாயிரத்தில வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்கணும்? ஒன்றும் எங்களுக்கு சேர வேண்டிய பங்கு ஆளுக்கு பத்து பத்து லட்சம் கொடுத்துரு, அப்படி இல்லைன்னா உன்னோட ஷோரூம் வந்து யாரோட பணத்தில் ஆரம்பிச்ச, உங்க மாமனார் பணத்துலையா? இல்லை இல்லை அப்பாவோட பணத்தில் தான் ஆரம்பிச்ச, அப்போ பேசாமல் இந்த கடையை வந்துட்டு அப்பா பேரில் எழுதி வச்சிரு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுக்கு மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆயிட்டு என்னடா சொல்ற அப்படிங்கவோ, அப்புறம் ரவி இருந்துட்டு ஆமாண்டா ஒன்று வந்துட்டு எங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடு, அப்படி இல்லைன்னா அப்பா பேர்ல ஷோரூம் எழுதி வையே, உங்ககிட்ட வந்து அந்த பணத்தை எங்களால் விட்டு வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு அவங்க கேட்கறது நியாயம் தானடா, ஒன்று வந்துட்டு அவங்க கேட்குற மாதிரி பண்ணு, அப்படி இல்லைன்னா அந்த கடையில எவ்வளவு லாபம் வருதோ அந்த லாபத்தை வந்து மூணா பங்கு போடு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு ஆ இந்த ஐடியாவும் சூப்பர் தாப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதை கேட்டீங்க மனோஜுக்கு ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சி.